தரணிபதிக்கு அவன் அலுவலகத்தில் கிருஷ்ண பரமாத்மா என்ற பெயர் வைத்திருந்தார்கள். அது அவனுக்கே தெரிந்திருந்தது. அடிக்கடி பெண் ஊழியர்கள் அவனை தேடிக்கொண்டு வருவார்கள். அவனுக்கு எதிரே ஒரு நாற்காலியை இழுத்து போட்டுக்கொண்டு அமர்ந்து கிசுகிசுவென்று பேசுவார்கள். தங்கள் குடும்பத் தொல்லைகள் பற்றி, கணவர்கள், மாமியார்கள், மற்றவர்கள் பற்றியெல்லாம் மனமிட்டு பேசி தங்கள் சுமைகளை இறக்கிவிட்டு போவார்கள். அலுவலகத்தில் இது எல்லோருக்குமே தெரியும். இதனால்தான் நண்பர்கள் அவனுக்கு கிருஷ்ண பரமாத்மா என்று பெயரிட்டனர். அவதூறாக அன்று எப்போதும் பெண்களால் சூழப்படுகிற அளவுக்கு அவன் நல்லவனாக இருந்தான் என்பதால் சூட்டப்பட்ட காரணப் பெயரே அது. அவன் மனைவி ஷியாமளாவுக்கும் அது தெரியும். பெண் சக ஊழியர்கள் அவன் வீட்டுக்கு அவ்வப்போது வந்து போவதுண்டு. அவன் மனைவியிடம் அவனே தங்கள் பாதுகாவலன் என்று சொல்லுகிற அளவுக்கு போனதுண்டு. இதெல்லாம் ஷியாமளாவுக்கு பெருமையாகவே இருந்து வந்தது. இருவருக்கும் திருமணமாகி 1.5 ஆண்டுகள் ஆகியிருந்தன. ஷியாமளா நல்ல அழகி. அதனால் தன்னை விட்டு எந்த பெண்ணுடனும் தன் கணவன் தகாத உறவு கொள்ளவே மாட்டான் என்கிற நம்பிக்கை அவளுக்கு இருந்தது. அவன் மேல் அவள் கொண்டிருந்த நம்பிக்கைக்கு இந்த நம்பிக்கையும் ஒரு காரணம். அன்று மாலை அலுவலகத்திலிருந்து திரும்பிய தரணிபதியின் முகம் வாடியிருந்ததை ஷியாமளா கவனித்தாள். சிற்றுண்டி காப்பி கொடுத்த பின், ஏன் முகமெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு? என்ன நடந்தது ஆபீஸில் என்று மெல்ல விசாரித்தாள். எங்க ஆபீஸில் ரேவதின்னு புதுசாக ஒரு பொண்ணு 6 மாசத்துக்கு முந்தி வேலையில் சேர்ந்தான்னு சொன்னேன்ல. ஆமாம், அவளுக்கு என்ன? அவ இப்போ ஒரு சிக்கல்ல இருக்கா. இன்னைக்கு வந்து என்கிட்ட ரொம்ப நேரம் அவ பேசிட்டு இருந்தா. எங்க ஆஃபீஸில் வேலைக்கு வர்றதுக்கு முந்தி எவனோடையோ ஏற்பட்ட பழக்கத்தில் இப்போ அவ 2 மாச கர்ப்பம். இதை வந்து உங்ககிட்ட சொன்னாலாக்கும், நீங்கள் உடனே உருகி போயிட்டீங்க. அவ பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்காக அவ என்கிட்ட இது பற்றி பேசலை. அப்படி எதுவும் அவ கேட்டுக்கல. தவிர நாம் எப்படி அவ பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியும்? உன் மூலமாக ஒரு டாக்டர்கிட்ட அவளை அழைச்சிட்டு போகலாமான்னு ஒரு யோசனை. அந்த ராஸ்கல் என்ன சொல்றானாம்? அவனுக்கு ஒரு தங்கை இருக்காளாம். அவ கல்யாணத்தை முடிச்சப்புறம்தான் இவளை கல்யாணம் செய்துக்க முடியுமாம். இது என்ன வெக்கக்கேடா இருக்கு? அவன் துண்டை உதறி தோல்ல போட்டுக்கிட்டு போயிடுவான். இவையில்லை தவிக்கணும். தவிர கருவை அழிக்கிறதெல்லாம் ஒரு பொண்ணுக்கு எப்பேற்பட்ட மனக்கஷ்டத்தை தரும் தெரியுமா? கரெக்டு தான். ஆனால் இப்போ அதை அழிக்கிறதை தவிர வேற வழி என்ன இருக்கு? நீங்கள் என்ன சொன்னீங்க? என் ஒய்ஃப் கிட்ட சொல்கிறேன், அவ ஏதேனும் யோசனை சொல்லுவான்னு சொன்னேன். அபார்ஷன் எல்லாம் பண்ணிக்க மனசு ஒப்பலை அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு ஓடிட்டா. ஆமாங்க, நீங்களா மேற்கொண்டு அவகிட்ட ஏதும் கேட்காதீங்க. இது என்ன வம்பாயிருக்கு? இது மாதிரி விஷயத்தை கூட உங்ககிட்ட வந்து சொல்லுதுங்க. நீங்க சரியான கிருஷ்ண பரமாத்மா தான். சரியான பேரு தான் வச்சிருக்காங்க உங்களுக்கு.
அவள் புன்னகை செய்தாலும் தரணிபதி சிரிக்காமல் யோசனையாக உட்கார்ந்து கொண்டிருந்தான். 2 நாட்கள் கழித்து ஷியாமளா அந்த பெண்ணை பற்றி அவனிடம் கவலையாகவும் ஆவலாகவும் விசாரித்தாள். அந்த பொண்ணு டாக்டர் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு நிறைய நாள் லீவ் போட்டுட்டு போயிட்டா, என்ன செய்யறதா இருக்கான்னு தெரியல என்றான். ஓராண்டு ஓடிவிட்டது. ரேவதி மீண்டும் அலுவலகம் வர ஆரம்பித்தாள். மறுநாள் தானாகவே தரணிபதி ரேவதியை பற்றிய பேச்சை தன் மனைவி ஷியாமளாவிடம் தொடங்கினான். அப்பா அம்மா சம்மதம் இல்லாமலே அவ குழந்தையை பெத்துட்டா. அட யாரு உதவினாங்க பிரசவத்துக்கெல்லாம்? அறியாத பொண்ணாச்சே. திருச்சியில அவ அக்கா இருக்காளாம், அங்க போய் தங்கிட்டு குழந்தையை பெத்திருக்கா. ஆனா அப்பா அம்மா அவளை எங்க முகத்துல கூட முழிக்காதேன்னுட்டாங்களாம். அதனால தனியா ஒரு ஒண்டி குடித்தனத்துல இருந்துகிட்டு இருக்காளாம் சொன்னான். அந்த ராஸ்கல் என்ன ஆனான்? அவன் ஆள அட்ரஸே இல்லையாம். ஆனா கவலைப்பட்டு கவலைப்பட்டு அல்சர் வந்திருக்குது அவளுக்கு. அப்பப்ப டாக்டர்கிட்ட போய் வைத்தியம் பார்த்துக்கிறதா சொன்னான். என்ன இருந்தாலும் ஒரு கை குழந்தையை வச்சுக்கிட்டு ஆஃபீஸுக்கும் போய்கிட்டு பாவம்ங்க, குழந்தையை காப்பகத்தில் தானே விடுறா. பின்ன ஒரு நாள் எதிர் வீட்டு பையன் வந்து ஷியாமளாவை அவள் கணவன் தங்கள் வீட்டு தொலைபேசியில் அழைப்பதாக வந்து கூப்பிட்டான். அவள் போனாள். என்னங்க, அந்த ரேவதி இல்லை, அவ குழந்தைக்கு திடீர்னு ரொம்ப உடம்பு சரியில்லையாம். இப்போதான் ஃபோன் பண்ணினா. இன்னைக்கு ஆஃபீஸில் லீவுக்கு சொல்ல சொன்னா. என்னையும் இன்னைக்கு மட்டும் லீவ் போட்டுட்டு உடனே வந்து கூடமாட கொஞ்சம் ஒத்தாசை செய்ய சொன்னான். குழந்தையை நர்சிங் ஹோமில் சேர்க்க யாருமே அதுக்கு உதவ மனுஷங்களே இல்லை. அதான் நீங்கள் இருக்கீங்களே, போயிட்டு வாங்க. என்ன ஷியாமளா இது, மனுஷாளுக்கு மனுஷால் இது கூட உதவலைன்னா எப்படி? அனாதையாக நிற்குதில்ல அந்த பொண்ணு. வாய் விட்டு கேட்டுடுச்சு, வேற எப்படி மறுக்கிறது? சரி சரி, போயிட்டு காலா காலத்தில் வீட்டுக்கு வந்து சேருங்க. நர்சிங் ஹோமே கதின்னு உட்காந்துட போறீங்க. Thank you Shyama. Shyamala ஒரு பெருமூச்சுடன் திரும்பி போனாள். இரவு 8 மணிக்குத்தான் அவனால் திரும்ப முடிந்தது. எப்படி இருக்குது குழந்தை? என்ன ஆச்சு அதுக்கு? என்னமோ விஷக்காய்ச்சலாம். 24 மணி நேரம் தாண்டித்தான் எதுவுமே சொல்ல முடியும்ட்டாரு டாக்டர். திருச்சியிலேருந்து அவ அக்காவை வரவழைச்சிருக்கலாமே. ஃபோன் போட்டு பேசினா. ஆனால் அந்த பொண்ணோட வீட்டுக்காரருக்கு உடம்பு சரியில்லையாம், தனியாக விட்டுட்டு வர முடியாதுன்ட்டா. அடப்பாவமே, நம்ம வீட்டிலேருந்து ஒரு 5-6 நாளுக்கு நீ சாப்பாடு எடுத்துகிட்டு போய் கொடுத்தியானா நல்லா இருக்கும். அதுக்கும் முன்னாடியே கூட டிஸ்சார்ஜ் பண்ணாலும் பண்ணிடுவாங்க. சாப்பாடு அனுப்புகிறேன்னு சொல்லிட்டீங்கள? கோச்சுக்காதே சியாமா, வேற என்ன செய்யறது சொல்லு. சரி சரி, எல்லாம் கொண்டு போய் கொடுக்கலாம். நாளை காலையில் கூட்டிகிட்டு போய் எனக்கு ஒரு தரம் வழி காமிச்சுடுங்க. ஷியாமான்னா ஷியாமாதான். போதும், கொஞ்சி கொஞ்சியே ஏமாத்துங்க.
குழந்தை மருத்துவ விடுதியில் இருந்த 3 நாட்களிலும் ஷியாமளா காலையும் மாலையும் சாப்பாடு எடுத்து கொண்டு போய் கொடுத்தாள். ரேவதி கண்ணீருடன் இருவருக்கும் வாய் நிறைய நன்றி கூறினாள். அன்று டிஸ்சார்ஜ் ஆகும் நாள். பேச்சோடு பேச்சாக ஷியாமா, குழந்தைக்கு என்ன பேரு? அவகிட்ட பேசுகிறப்பெல்லாம் ரேவதி குழந்தை ரேவதி குழந்தைன்னே சொல்கிறதால் பேர் என்னன்னே கேட்டுக்கலை. திவாகர்னு வச்சிருக்கேன். தன்னை நோக்கி இதழ்கள் கோணச் சிரித்த குழந்தையை ஷியாமா வாங்கி வைத்து கொண்டாள். நீங்க எப்ப அம்மாவாக போறீங்க என்று ரேவதி கேட்டாள். ஷியாமா வெட்கத்துடன் கணவனை ஓரத்து விழிகளால் நோக்கி புன்சிரிப்பு காட்டினாள். தரணிபதி அசட்டு சிரிப்பு சிரித்தான். சிரித்தபடி இருந்த ஷியாமாவின் பார்வை சட்டென்று குழந்தை திவாகரின் இரு கால்களிலும் இருந்த 6வது விரல்களில் பதிந்தது. அட, 6 விரல் இருக்கே என்றாள் ஷியாமா. ஆமாங்க, 6 விரல் இருந்தா அதிர்ஷ்டமாமே. என்னமோ போங்க, அப்பான்னு ஒருத்தரை வெளி உலகத்துக்கு காட்ட முடியாமலேயே பிறந்தாச்சு, என்ன அதிர்ஷ்டமோ. ஷியாமா இதற்கு பதில் சொல்லாதிருந்தாள். சற்று பொறுத்து, இவனோட அப்பாவுக்கு 6 விரலோ என்று கேட்டாள். பார்வை தாழ்ந்திருந்தது. இல்லைங்க, இது யாரை கொண்டு 6 விரலோட பிறந்துச்சோ தெரியலை. ஷியாமா தலை உயர்த்தி, எங்க வீட்டுக்காரருக்கும் கூடத்தான் 6 விரல் இருக்கு, என்ன பெரிய அதிர்ஷ்டத்தை கண்டாரு என்று கேட்டாள். பார்வை தரணிபதியின் மீது ஆழமாய் பதிந்திருந்தது. ஏன் அப்படி சொல்றீங்க? உங்க மாதிரி ஒரு நல்லவங்க அவருக்கு மனைவியா வாய்ச்சிருக்கிறதே பெரிய அதிர்ஷ்டந்தானே என்று கேட்டு ரேவதி சிரித்தாள். குழந்தையின் 6வது விரல் ஷியாமாவை அலைக்கழிக்கத் தொடங்கியது. அப்படி இருக்குமோ? இல்லைனா அவளுக்காக இவர் ஏன் மாஞ்சு மாஞ்சு உதவி செய்யணும், உருகு உருகுன்னு உருகணும்? ஆனாலும் அவசரப்பட்டு யார் மேலையும் சந்தேகப்பட்டு விடக்கூடாது. இருந்தாலும் அந்த 6வது விரல் உதைக்குதே. சில நாள் கழித்து ஷியாமா, ரேவதிக்கு ரொம்ப உடம்பு சரியில்லையாம், ரொம்ப நாளாக இருக்கிற அல்சர் முத்தின கேன்சராக மாறிடுச்சுன்னு டாக்டர் சொன்னாராம். ஆரம்பத்திலேயே கவனிச்சிருந்தா முத்தி போயிருக்காதாம். அவள் வாழப்போகிறது இன்னும் கொஞ்ச நாள் தானாம். இன்னைக்கு எங்கள் எல்லார்கிட்டையும் சொல்லி அழுதா. அந்த குழந்தையை வேணா நாம் வாங்கி வளர்க்கலாமா? ஒரு திடுக்கீட்டுடன் ஷியாமா அவனை பார்த்தாள். என்ன அப்படி பார்க்கிற ஷியாமா? நெசமாத்தான் சொல்றேன். உனக்கு சம்மதம்னா மட்டும்தான், இல்லாட்டி இல்லை. ஏன்னா நாளைக்கு நமக்குன்னு ஒன்று பிறந்தா இது தொந்தரவாக கூட தோணும். இந்த சொற்களின் மூலம் தன்னை அவன் வளைத்து போட பார்ப்பதாக எண்ணிய ஷியாமா, ரொம்ப சரிதாங்க நீங்கள் சொல்கிறது. எதுனாச்சும் அனாதை விடுதியில் சேர்த்துட சொல்லுங்க. மற்றவங்க பெத்ததெல்லாம் நமக்கு எதுக்குங்க, நாம் பெத்துக்கலாம். நானே உங்ககிட்ட சொல்லணும்னு இருந்தேன். நமக்கு கல்யாணமாகி கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆக போகுது. இன்னும் எதுவும் நடக்கலை. அதனால் நான் டாக்டர் அம்மா கிட்ட போய் சோதிச்சுக்க போகிறேன் என்றாள். ரைட் செய், உன்கிட்ட எந்த கோளாறும் இல்லைன்ட்டாங்கன்னா நானும் டெஸ்ட் பண்ணிக்கிறேன் என்றான் தரணிபதி நியாய உணர்ச்சியுடன். சரி, அப்புறம் ரேவதி தன் குழந்தையை யாருக்காச்சும் கொடுத்துடுறதை பற்றி பேசினாளா?
இல்ல, அவ ஏதும் பேசல. எனக்கா தோணின எண்ணம். எப்படியும் அவ காலம் கூடிய சீக்கிரம் முடிய போகுது. அதுக்கு பிறகு அந்த குழந்தை அனாதை தானேங்கிறதால நானே அப்படி நினச்சேன். அவகிட்ட அதை பற்றி எதுவுமே ஒரு வார்த்தை சொல்லலை. உன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு சொல்லலாம்ங்கிறது என் நினப்பு. அதான் இப்போ கேட்டேன். ஷியாமாவுக்கு முழு நம்பிக்கை ஏற்படவில்லை. கணவன் தப்பு செய்ய மாட்டான் என்கிற நம்பிக்கையை கடந்து அந்த ஆறாவது விரல் அவளை குழப்பியது. வாய்விட்டு கேட்கவும் மனம் வரவில்லை. தான் நினைப்பதெல்லாம் தவறாக இருப்பின் அவன் மனம் எப்படி நொறுங்கி போகும் என்கிற அச்சம் நிறைய அவளுக்கு இருந்தது. மறுநாளே அவள் செய்து கொண்டு விட்ட சோதனையின் விளைவாக அவளிடம் எந்த குறையும் இல்லை என்பது வெளியாகியது. அதற்கு அடுத்த நாள் தரணிபதி சென்றான். முகத்தை தொங்க போட்டு கொண்டு மருத்துவரின் அறையை விட்டு அவன் வெளியே வந்தான். பிறகு மருத்துவர் அவளை அழைப்பதாகச் சொன்னான். அவள் உள்ளே போனாள். உட்காருங்கம்மா, எப்படி சொல்றதுன்னு தெரியல. இருந்தாலும் ஒரு டாக்டர் உண்மையை சொல்லித்தான் ஆகணும். உங்கள் வீட்டுக்காரருக்கு பிறவியிலேயே ஒரு கோளாறு இருக்கு. அதனால் அவருக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பே இல்லை. மனசை திடப்படுத்திக்கோங்க. தாயாகும் பேறு தனக்கு இல்லை என்பதால் விளைந்த அதிர்ச்சி கலந்த துயரத்தையும் ஏமாற்றத்தையும் தாண்டி தன் கணவன் நடத்தை கெட்டவன் அல்லன் என்கிற உண்மையின் வெளிப்பாட்டால் ஏற்பட்ட திருப்தியுடன் வெளியே வந்த அவள் வீட்டுக்கு போகும் வழியில் அவன் கையை இறுக்கமாய் பற்றியவாறு சொன்னாள். இப்ப நேரா நாம் ரேவதி வீட்டுக்கு போகிறோம். அவ குழந்தையை நாமே தத்து எடுத்துக்கிறதா சொல்லிட போகிறோம். என்ன சொல்றீங்க என்றாள். இருவரும் ரேவதியிடம் பேசினர். அவளும் கண்ணீருடன் இருவருக்கும் வாய் நிறைய நன்றி கூறினாள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.